ஒரு மா மதுரையில் மூர்த்தின்னு ஒரு மாவட்ட செயலாளர் உட்கார்ந்துருக்காரு, மத்திய ஸ்டேட் மினிஸ்டர் உட்கார்ந்துருக்காரு. அவர் வந்து ஒரு ரசிகர் மன்றம் போனார், ஒன்னா விட்டுருவாரா? கே நேரு திருச்சி மண்டலத்திலே ஜாம்பான உட்காந்துருக்காரு. அங்கே போய் ஒரு ரசிகர் மன்றத்தில் ஒரு நீ நான் நீ வந்து விஜய் கட்சி மாவட்ட செயலாளர், நான் வந்து திமுக மாவட்ட செயலாளர் கேட்க மாட்டாரா? அது பயங்கரமான ஃபோர்ஸை நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியும். ரஜினி அவர்கள் வந்து சென்னை லீட் ஆல்மடின்னு நினைக்கிறேன், அங்கே வந்து ஒரு ஹோட்டலில் அந்த ஸ்பீச் சொல்றாரு, ரொம்ப தெளிவாக சொல்றாரு. கட்சி ஆரம்பிக்க பிளான்ல இருந்தபோது யார் யார் எதிர்கொள்ளணும், எவ்வளோ பெரிய விஷயம், அவங்க வந்து எவ்வளோ பவர் வச்சிருக்காங்க, எவ்வளோ பணம் வச்சிருக்காங்க, எவ்வளோ அதிகாரம். திரு நேரு வந்து ஒரு பேட்டி ஒரு பேச்சில் சொல்றார், நம்ம டிஎஸ்பி தான், நம்ம பையன் தான், கட்டிட்டு வான்னு வெட்டிட்டு வந்துடும், அப்படி என்ன செஞ்சிடும், அப்படி பப்ளிக் மேடை, அதனால இதுக்கு மேலே சொல்ல அப்படின்றார். அந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் தான் அவர் பகிரங்கமாக அறிமுகப்படுத்துறாரு. இன்ஸ்பெக்டரா இருந்தார், நம்ம தான் டிஎஸ்பி ஆக்கி விட்டோம், நம்ம என்ன சொன்னாலும் செஞ்சிருவார் அப்படி. அப்ப அது எவ்வளோ பெரிய ஃபோர்ஸ் இருக்கும் பாருங்க மாநிலம் முழுக்க. ஏடிஎம்கே கம்மியாக வச்சிருக்கணும்னு நினைக்கிறீங்களா? பொது எலெக்ஷனுக்கு அவங்களுக்கு அப்ப அவங்கெல்லாம் எடுத்து விஜய் கட்சி வரணும்னா சாதாரணம் கிடையாது. அவங்களை அரசியல் படுத்துற ஒரு பெரிய வித்தை தான், பெரிய சேலஞ்ச் தான். அதனால இவங்க வந்து அவங்களுடைய கொந்தளிப்பு, உற்சாகம், அந்த பைக்கில் போறது, விசில் அடிக்கிறது, ஹெல்மெட் போடாமல் போறது, அதெல்லாம் நீங்க எவ்வளவு பண்ணாலும் நீங்க நம்ம மகாத்மா காந்தி சத்தியாகிரகம் பண்ற மாதிரி நான் வந்து கட்சி ஆரம்பிக்க மாட்டேன்னு சொன்னா கூட செஞ்சுட்டு இருப்பாங்க. கட்சி ஆரம்பிக்கணும் அதுக்கு ஒரு பத்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அவர் வந்து ஐயோ தலைவர் கோச்சுட்டாரு வாங்க டிசிப்ளின், அவங்க அதிகபட்சமாக வெள்ளச்சாட்டு கருப்பாட்டு போட வச்சிருக்காங்க, அரசியலுக்கு முதல் அடையாளம் வச்சிருக்காங்க, அவ்வளோதான். நீங்க அதுதான் அவங்க முதல்ல பழகிருக்காங்க. கள்ளச்சட்டை போட்டு தலைவர் மாதிரியே வந்து விஜய் முருகேசன், விஜய் கணேசன், விஜய் ராமசாமி அப்படின்னு பேர் வச்சுட்டு இருந்தவங்க, இல்லாட்டி அவர் படத்தோட பேரை வச்சுட்டு வச்சிருந்தவங்க இப்போ வந்து கொஞ்சம் வெள்ளச்சட்டை போட்டு நிற்பாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக it will take some time, நிதானமாக தான்.
செஞ்சிட முடியுமா சார்?
Not recently. அது அதுக்கு அவர் அவருடைய எதிர்காலத்தை பொறுத்து இல்லை.
ஆனந்த் அணிந்திடு தினம் தினம் ஆனந்த்.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.